Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சோபகிருது வருஷம் தை மாச பலன்கள் பார்ப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வந்திருக்கின்றோம். சோபகிருது வருஷம் தை மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக.
அனைவருக்கும் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது தை மாத பயிற்சி, தை மாத பலன்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒன்று, தை மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு, தை மாதத்தில் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணு, இப்போ பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை தை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது. சற்றேறக்குறைய காலையில் ஆறு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு பிறக்குது. பிறக்கும்போதே நட்சத்திரம் உயர்ந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பிறக்குது. அடுத்தது அன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்லபட்ச சதுர்த்தி திதியில் பிறக்குது. இப்போ இந்த சதுர்த்தி திதியில் பிறக்கும்போது நம்மளுடைய கோல்சாரம் கிரகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா. கோல்சாரத்தில் பொறுத்தளவுக்கு மேஷம் அப்படின்றது காலபுருஷ தத்துவத்துப்படி முதல் ராசியாக வர்றது மேஷம். முதல் ராசியில் பிரகஸ்பதியான குரு பகவான் ஆட்சி பெற்று அதாகப்பட்டது வீற்றிருக்கிறார் குரு மேஷத்தில். அப்போ இதே காலகட்டங்களில் பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆறாம் இடமான கன்னியா ராசியில் பொறுத்தளவுக்கு கேது பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசியான விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது செவ்வாயும் புத பகவானும் இந்த தை மாதம் பிறக்கிற காலகட்டங்களில் இருக்காங்க. சூரிய பகவான் மகரத்தில் இருக்கார். இந்த காலகட்டங்கள் அப்படின்றது அயனங்கள் மாறக்கூடிய காலகட்டங்கள். அப்போ இது மகர சங்கிரமணம் கூடக்கூடிய காலகட்டங்கள். மகர சங்கிரமணம் அப்படின்னாக்க சங்கராந்தி அப்படின்றது கூடக்கூடிய காலகட்டங்கள். மார்கழியிலேருந்து தைக்கு வர்றது மகர சங்கிரமணம் அப்படிம்போம். உத்தராயணத்திலேருந்து தட்சிணாயனம் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது இந்த காலகட்டங்கள். பாதங்களில் மார்கழி அப்படின்னாங்க, அதுக்கு அடுத்தது தை அப்படின்னாலே நம்மளை பொறுத்தளவுக்கு வரக்கூடியது மகர ஜோதி அப்படின்றது வரக்கூடியது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவான் வீற்றிருக்கிற இடம் அவருடைய சொந்த வீடான கும்பத்தில் வீற்றிருக்காரு. அதுக்கு அடுத்தது காலபுருஷத்தின் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஆட்சி பெற்றுனாக்க ராகு கேதுக்கு எப்போதுமே வீடு கிடையாது. அவர் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டோட காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் சாயா கிரகங்களான ராகு கேது பகவான்.
அடுத்தது இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன சிறப்பு விசேஷம் இருக்குது அப்படின்னாக்க, நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளோட வழக்கு மொழியிலே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்போம். அப்படி பிறக்கக்கூடிய தை பிறக்கிறது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுதான் தை பொங்கல். பொங்கல் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவானை வணங்கக்கூடிய நாள். அப்போ இந்த காலகட்டங்களில் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன ஜோதிட சாஸ்திரத்தில் மட்டும் இல்லை, நம்மளுடைய நடைமுறையிலேயே நமக்கு யார் யார் சோறு போடுறாங்களோ, நமக்கு யார் யார் அன்னம் கொடுக்குறாங்களோ, யார் யார் மூலியமாக அன்னம் வருதோ, அது எல்லாத்தையுமே நாம் தெய்வமாக பாவிக்கிறோம். அது மாடாக இருந்தாலும் சரி, அது இயந்திரமாக இருந்தாலும் சரி. அப்போ அந்த மாடு உழவுக்கு பயன்படக்கூடியது அந்த மாடு. அதனால் அன்றைய தினம் அப்படின்றது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறோம். இந்த மாட்டுப் பொங்கலாக கொண்டாடுறது அப்படின்றது உழவுக்கு முக்கியமானது அந்த மாடு, அதுக்காக கொண்டாடுறோம். அதுக்கு அடுத்தது நமக்கு சோறு போடுறது யார் அப்படின்னாக்க உழவர்கள் தான். உழவர்களை கௌரவிக்கக்கூடிய தினம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு உழவர் தினமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்றது தைப்பூசம். இந்த தைப்பூசம் அப்படின்றது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு பௌர்ணமி தினமாகவும் இருக்குது. தைப்பூசம் அப்படின்னாலே பழனியில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமானது. எல்லா முருகன் கோயிலையும் பூசம் விசேஷமானது. தை மாதத்தில் வர பூசம் ரொம்ப விசேஷமானது, பழனியில் விசேஷமானது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய ஆராதனை தியாக பிரம்மம். இந்த நாட்டியம் மற்றும் கலைகள் எல்லாத்துக்குமே முக்கியமானவர் அப்படின்றது தியாக பிரம்மம். தியாக பிரம்மத்துடைய ஆராதனை நாள் திருவையாறில் அன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்க உலகத்தில் உள்ள அத்தனை கலைஞர்களும், அது சின்ன திரை கலைஞராக இருக்கட்டும், அது பெரிய திரை கலைஞராக இருக்கட்டும், இசை கலைஞராக இருக்கட்டும், நாட்டிய கலைஞர்களாக இருக்கட்டும், அத்தனை பேரும் ஒன்று கூடக்கூடிய நேரம், ஒன்று கூடக்கூடிய நாள் அப்படின்றது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்மளை பொறுத்தளவுக்கு அமாவாசை அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அமாவாசைன்னா என்ன அப்படின்னாக்க பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தினம். இதில் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் மூணு அமாவாசை மிக மிக விசேஷமான தினம். ஒன்று மகாலய அமாவாசை, ரெண்டு ஆடி அமாவாசை, மூணு தை அமாவாசை. இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்தவங்களுக்கு திதி தெரியாதனால திதி கொடுக்காம இருந்திருப்பாங்க. எந்தவங்களுக்கு திதி கொடுக்கலையோ அவங்களுக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். அப்போ இந்த திதி தெரியாதவங்களை பொறுத்தளவுக்கு வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில் பொறுத்தளவுக்கு கொடுக்கக்கூடிய இடம் ஏதாவது ஒரு ஆறு அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல் இதை மாதிரி இடத்துல கொடுக்கும்பொழுது அந்த பித்திருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அமாவாசை அப்படின்னாலே அது ஒரு நாள் ஆகாரம். எள்ளு நெல் அக்ஷதை இறைச்சி கொடுக்கக்கூடியது. எப்போ ஒருத்தங்களுக்கு பித்ருக்கள் ஆசீர்வாதமும் எப்போ ஒருத்தங்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமும் வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பித்ருக்கள் ஆசீர்வாதம் இல்லாதனால திருமணம் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அவங்கெல்லாம் இந்த வரக்கூடிய தை அமாவாசையான ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய பித்திருக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சவங்க தெரியாதவங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். அப்போ கொடுக்கும்பொழுது குடும்பத்தில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தை மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள், அதே தவிர என்னென்ன விசேஷ தினங்கள் பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது சந்திராசிரம தினங்கள். சந்திராசிரம தினங்கள்னாக்க முக்கியமான முடிவு எடுக்கக்கூடியதை தவிர்க்கக்கூடிய தினங்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க அதற்கு உண்டான ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான எளிய பரிகாரையும் பார்க்க போகிறோம்.
பொதுவாகவே இந்த மாச பலன்னு சொல்லக்கூடியது வந்து மாச கிரகங்கள்னு சொல்கிற சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை வச்சு சொல்லக்கூடியது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து சௌரமானம்னு சொல்லக்கூடிய மாத பிறப்பா, அதாவது அந்த மாதம் பிறக்கிறத சொல்கிறது. இந்த வாட்டி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு வந்து சூரிய பகவான் போகிறார். அது வந்து பதினஞ்சாம் தேதி ஆறுது. இந்த மாசத்துல பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவானும் சரி, புத பகவானும் சரி, சுக்கிர பகவானும் சரி, அவ இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறான். சுக்கிர பகவான் வந்து பத்தொம்போதாம் தேதி, அதாவது பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கும், அதற்கு பிறகு இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புத பகவான் அவர் வந்து தனுசுலிருந்து மகரத்திற்கும், செவ்வாய் பகவான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தனுசுலிருந்து மகரத்திற்கும் போகிறார். அதனால் இதையும் கணக்கில் எடுத்துண்டு இந்த மாசத்தினுடைய பலனை ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் கொண்ட இந்த ஒன்பது பாதம் கொண்டவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போது சனி பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போயிருக்கார். அதை வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். உங்களுடைய தனகாரகனாகிய குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கார்.
ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் இருக்கார். இந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது வந்து உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்போ ஆறாம் இடத்துல இருக்கிற குரு, ரெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது வந்து நல்ல பரிவர்த்தனை யோகம். பணம் வரும், பணம் எவ்வளவு நல்ல பணம் வரும். எவ்வளவு பணம் வந்தாலும் வரவுக்கு ஏற்ற செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். என்ன கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதியை குரு ஒன்பதாம் பர்வையில் பார்த்துடுறார். அதனால் உங்களுடைய உடல்நிலை நன்றாக இருக்கும். இதெல்லாம் தெளிவாக இருந்த போதிலும் சில சின்ன சின்ன மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேனால் இந்த மாதம், அதாவது தை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போகிறார். அதனால் வந்து புதிய முயற்சிகள் நீங்கள் தொழிலுக்குன்னு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிச்சுடுத்து. அதனால் பொறுமையாக இருங்க எந்த ஒரு விஷயத்துலையும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப், அதாவது பிஸ்னஸில் பார்த்தாலும்னா பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பார்ட்னரே தனஸ்தானத்தில் போய் பார்ட்னர் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் அதிபதின்றவர் வந்து ரெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறதும், பரிவர்த்தனை யோகத்தில் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். இந்த மாதம் பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, செலவுகளுக்கும் பஞ்சம் இருக்காது. அதுவும் வந்து ஆடை ஆபரணங்கள், அந்த மாதிரி அலங்கார பொருட்கள், கேளிக்கைகள், இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பெண் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது பெண் சார்ந்தன்னு சொல்கிறத விட எதிர்பாலினத்தவர் சார்ந்த செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடும். நண்பர்கள் மூலியமாக பார்த்தாலேயானால் நண்பர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். பேச்சில் நல்ல இனிமை இருக்கும். இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பேச்சில் வந்து சில நேரத்தில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தை சற்று இறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் ராகு பகவான் அந்த அளவுக்கு இறக்க மாட்டார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதின்றவர் வந்து ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியின் மூலியமாகவும் சரி, எதிரிகள் மூலியமாகவும் சரி இறக்கக்கூடிய வாக்கியம் இருக்கும். இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் போகிறார். மகரத்தில் போய் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று போகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லா விதமான முயற்சிகளிலும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த இரும்பு சம்பந்தமான தொழில், இரும்பு கட்டிங் அந்த மாதிரியான சொன்ன விஷயங்கள், அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள், அதற்கு பிறகு வந்து தையல் கலை வல்லுநர்கள், அந்த ஃபேஷன் டிசைனிங் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவா, அதை தவிர மருத்துவ சம்பந்த மருத்துவ உபகரண உபகரணங்கள் பொறுத்து நெருப்பு சம்பந்தமான தொழில்கள், இது எல்லாமே பண்ணக்கூடியவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய படிப்பு மேல் படிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னும், அரசியல் செல்வந்த அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க உத்தியோக உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம அஸ்ட்ரோ ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா, நான் தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க. விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது நாலாம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன். நாலாம் இடத்துல நாலாம் இடத்த அதிபதியே ஆட்சி பெற்று இருக்கார். இதுவரையிலும் கல்வியில் இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லோயர் எஜுகேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, என்ன சாமி போனோமா வந்தோமா வெற்றி பெற்றோமா, அதுதான் கிடையாது. ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு ஷேக் பண்ணி தான் வெற்றி கொடுப்பார். அப்போ ஷேக் பண்ணும்போது நம்ம அசராமல் இருந்துட்டோம்னா ஜெயிச்சிடலாமா? ஜெயிச்சிடலாம். சரி, அதுக்கு அடுத்தது உயர்கல்வி. உயர்கல்வி அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது ஒம்போதாம் இடம். ஒம்போதாம் இடம் நல்லா வலுவாக இருக்கா? ஒம்போதாம் இடம் வலுவாக இருக்குது. அதனால் உயர்கல்வி, அதாவது நம்ம இப்போ தான் குடும்பத்துலேருந்து இப்போ யூஜிலேருந்து பிஜி போகிற குழந்தையெல்லாம் இருந்தாக்க அவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாமா? அதிகம்னே சொல்லலாம். அடுத்தது மூணாம் இடம்ன்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது கம்யூனிகேஷன் பாவம். கம்யூனிகேஷன் பாவத்தில் உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்த அதிபதி உட்கார்ந்துருக்கார். அப்போ உத்தியோகத்தில் நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ அத்தனையும் ஜெயமாகும். ஆனால் நீங்கள் அதிகார தோரணையில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அது மேலே உள்ளவங்களுக்கும் கீழே உள்ளவங்களுக்கும் தப்பாக புரிஞ்சு உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது ராசிநாதன் ரெண்டில் இருக்கார். சும்மா கொஞ்சம் நஞ்சம் சாதாரணமாக ஆடுறவங்க சலங்கை கட்டி ஆடுற மாதிரி கொண்டு வந்து விடுவார். ஸோ வீரியம் கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மூணில் கம்யூனிகேஷன் பாவத்தில் சூரியன், நாலாம் இடத்துல சனி பகவான். அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய அதிரடி முடிவுகள் உங்களுக்கு எதிராக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நாலில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார், ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கார். ரெண்டில் உங்களுடைய ராசிநாதன். நீங்கள் எதமாக தான் சொல்லுவீங்க, ஆனால் கரெக்டாக உங்களுடைய நட்பு வட்டாரத்திலும் சரி உங்களுடைய பகை வட்டாரத்திலும் சரி தப்பாகவே புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சரி, அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை ரா குரு பகவான் பிரகஸ்பதியானவர் ஆறாம் பார்வை, அப்போ ஆறில் இருந்துக்கிட்டு குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். மிக சிறப்பாக மிக சிறப்பு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய தொழில்களை வெளியூர் வெளிமாநிலத்தில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராசிக்கு அஞ்சில் இருக்கிற ராகு பகவானை பொறுத்தளவுக்கு அதில் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிமொழி, அந்நிய மொழி, அந்நிய மதம் பேசுறவங்களால் உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஆரு, விசா, சிட்டிசன்ஷிப்பு இதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. அரசியல்வாதிங்க, அரசியல் கிரகம் அப்படின்னாக்க சூரியன் ஆளுமை கிரகம். அதுக்கு அடுத்தது அதிரடியாக பேச்சை கொடுக்கக்கூடியது செவ்வாய் கிரகம். இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையான இடத்துல இருக்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் நான் அதை பண்ணி கொடுக்குறேன், இதை பண்ணி கொடுக்குறேன்னு வாக்கு வாக்குறுதி கொடுத்தீங்கன்னாக்க அதை நிறைவேற்றுறதுக்கு சில சிரமங்கள் ஏற்படும். அதே போல் உங்களுடைய தலைவர்களுடைய கடைக்கண் பார்வையும் படாமல் இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக யாருக்கும் வாக்கு வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப்பு இதெல்லாம் போடாதீங்க. அரசு அரசு தொடர்புடைய கான்ட்ராக்ட் எடுத்தாக்க அதில் நஷ்டமடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அப்படின்னு சொல்லலாமாக. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களையும் உண்டுன்னே சொல்லலாம். சரி சாமி, இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இந்த படிப்பு போட்டித் தேர்வுகள் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, இந்த மாதம் பார்த்தேனால் இந்த படிப்பு அப்படின்ற விஷயத்தை எடுக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால இளம் படிப்பு, இளம் க அதாவது பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிறவாளுக்கெல்லாம் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். மனசில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, ஸ்ட்ரெஸ் லோடு ரொம்ப அதிகமாக இருக்கும், பயம் கொஞ்சம் மனசுக்குள்ளே இருக்கும், அதாவது இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணுவீங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால படிப்பில் வந்து நம்மளால் அதை சாதிக்க முடியுமா முடியுமான்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கும். மறதிகள் அதிகமாக இருக்கும். ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறதும் ஆஞ்சநேயர் அதாவது அனுமாருக்கு உண்டான இது ஸ்லோகங்களை சொல்லிட்டு வர்றதுனால மனசில் ஒரு நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். மைண்டு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மேல் படிப்புக்கு அப்ளை பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல வர்றதுனால கண்டிப்பாக மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தைகள் வந்து வெளிநாட்டில் இருந்தார்களேயானால் அவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். நாட்டை விட்டு வெளியிலோ வீட்டை விட்டு வெளியிலையோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் இருந்ததுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடை அதாவது பிரிஞ்சு இருந்ததேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. படிப்பை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் ஒரு தடவைக்கு பத்து தரம் பதினஞ்சு தரம் படிக்க வேண்டிய விஷயமாக இருக்கும். மைண்டு வந்து டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். விநாயகரை போய் விநாயகர் அகவல் இதெல்லாம் வந்து விநாயகரை டெய்லி கும்பிட சொல்கிறதும் ரொம்ப முக்கியம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா பத்தாம் அதிபதியே வந்து மூணாம் இடத்துல நிற்கிறது நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதனால் முயற்சிகள் எல்லா காலகட்டத்திலையும் பண்ணலாமா அப்படின்னா இந்த மாதத்தில் சில நாட்களை வந்து இந்த முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் என்னென்ன அப்படின்றதும் எளிய பரிகாரங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் என்னென்னலாம் பண்ணலாம், இந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் இந்த மாதத்தில் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போ இவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறது வந்து வரக்கூடிய இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை, இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆகிய ரெண்டு நாட்களும் இவங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டமம்ங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திரா சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மன மனசுக்கு அதிபதி, மனோகாரகன். அப்போ அந்த மனோகாரகன் எட்டாம் இடத்துல இருக்கிற போது உங்களுக்கு எந்த ஒரு புதிய முயற்சிகளை செய்தால் அது வந்து சரியாக வராது அப்படிங்கிறத உங்களுடைய மனநிலை சரிப்படுத்தி செய்ய முடியாது, அதனால் கெட்டு போயிடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு நாட்களில் வந்து புதிதாக செய்யக்கூடிய வேலைகளை வந்து மாற்றி அமைச்சுக்கிறதும், வெளியூர் வெளிநாடு பயணம் செய்வதையும் மாற்றி அமைச்சுக்கிறதும் நல்லதாக இருக்கும். இந்த நாட்களில் நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தீங்கன்னா அதை மாற்றி அமைச்சுக்கிறங்க. இந்த ரெண்டு நாட்களை விளக்கிட்டு மற்ற நாட்களில் பண்ணுங்கள். அதே சமயத்தில் எல்லாருமே சொன்னாங்க நாலாம் இடத்துல சனி இருக்கிறத பற்றி. அப்போ நாலாம் இடத்துல ச சனி இருக்கிறதுனால் தாயாருக்கு வந்து தொல்லை கொடுக்கும். அப்போ தாயாருக்கு உண்டான பிரித்திகள் வந்து அவங்களுடைய ஜாதக பிரகாரம் என்ன பிரித்தி செய்யணுங்கிறத பார்த்துட்டு அதுக்கு உண்டானதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனால நன்மை அடைய அடைய முடியும். உங்களுக்கும் நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால எல்லா வேலைகள்லையும் சுணக்கங்கள்லாம் ஏற்படும். அதனால வந்து நீங்கள் இந்த எல்லா நாளுமே வந்து விநாயகரை போய் வணங்குறதும், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வர பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் தீபம் ஏற்றி வழிபடுறதுனாலையும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சிரமங்கள்ல இருந்து நன்மையை பெறலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, பொதுவாக இந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரையிலும் அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சுகங்கள் குறையும். புதிய வீடு வீடு வாங்க போனீங்கன்னா அங்கே வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாக்கியம் பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி சுக்கிர பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாயும் குருவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகள் தொழிலுக்காக போடக்கூடியது எல்லாமே வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தொழிலில் சொற்ப லாபம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நஷ்டமாகாது, சொற்ப லாபம் வரும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய குழந்தை வீட்டை விட்டு வெளியில் இருந்தார்களேயானால் உங்களுக்கும் குழந்தைக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை மூலியமாக நல்ல ஒரு உங்களுக்கு ஐடென்டிட்டி கிடைக்கும். புகழ், பதவி, பந் அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் உங்களுடைய புகழ் ப பதவி அந்தஸ்தில் சற்று சறுக்கல் இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதனால் பொறுமையாக பார்த்து வாங்குங்க. அதிகமாக வந்து உங்களுடைய தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மிச்சப்படி பார்த்தாலேயானால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மிதமான சுமாரான மாதமாக இந்த தை மாதம் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.